ஜெய ஜெயம். யாரு பேர் சொல்லுவோம் என்றால் இன்னும் வரகூர் கிராமத்தை சேர்ந்த வரகூர் லட்சுமணன், வரகூர் கிராமத்தை சேர்ந்த லட்சுமணன் என்று சொல்லக்கூடிய அந்த பெரியாரானவர் நல்ல நேரத்திலே மாரியம்மன் தெருக்கூத்து நாடகமன்றத்துக்காக 51 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். அன்னாருக்கு நன்றி என்ற வணக்கம்.
காவலர்
கொடுக்கலாம்.
இச்சபையிலே வந்தவர் இன்னார் இனியார் என்ற விளக்கம்
விளக்கமா சொன்னா தெரியும்.
சந்திர குலத்திலே சுந்திரம் போல அவதரித்தவர் 3 பேர்.
சந்திரகுலத்திலே 3 பேர்,
திருதராட்டிர மகிவர் 1, பாண்டு மன்னர் 2, விதுராழ்வார் 3.
1 2 3.
3 பேரிலே பாண்டு மகாராஜனுக்கு முத்து போல 5 பிள்ளைகள்.
5 பிள்ளைகள்.
அதிலே கடையோனாக விளங்கக்கூடிய பெயர் சகாதேவர்.
அதிலே பெயர் சகாதேவன். சகாதேவன், ஆமா,
சகாதேவர் அல்லது சகாதேவ சிகாமணி என்று தெரிவிப்பார்.
தெரிவிப்பார்கள்.
அப்படி இருந்தாலும் என் பெருமை தெரியுமா?
இருந்தாலும் எப்படியே
எனது பெருமை என்று தெரிவித்தேனே, அது என்ன தெரியுமா?
உடைய பெருமையோ என்ன?
4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 64 கலைக்கானம்,
4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 64 கலைக்கானம், 96 தத்துவம், காவியம், கிரந்தம், நன்னூல், இலக்கியம்
96 தத்துவம், காவியம், கிரந்தம், நன்னூல், இலக்கியம் என்று சொல்லக்கூடிய நூற்களை சிக்கன வாசித்தவன் அடியே.
நூல்களை சிக்கர வாசித்தவர் நீங்க.
ஆமாம், சாஸ்திரம் என்பது அனைவருக்குமே பொது.
அனைவருக்கும் பொது.
ஏன் எதிரியா இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் வரக்கூடிய பெரியவரை ஐயா வாருங்கள் மரியாதை கொடுத்து சாஸ்திரத்தில் இருப்பதை சிக்கன வாசித்து சொல்லுவேன்.
எதிராளியா இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் வரக்கூடிய பெரியவரை பாருங்கள் கொடுத்து ஓ, சாஸ்திரத்தில் என்ன ஆகுதோ அதை உள்ளது உள்ளபடியாக கரெக்டா சொல்லுவீங்க.
ஆமா, அது ஏன் எதிரியா இருந்தாலும் அவன் நல்லது செய்திருப்பான், கெட்டது செய்திருப்பான்.
ஏ ஆமா ஆமா,
நல்லது செய்வதற்கும் பொது, கெட்டவர்களுக்கும் பொது.
பொது பொது.
சாஸ்திரம் என்பதே பொது. அது போல பெருமை பெருமை யாருக்குன்னா வருமா?
ஆமா, யாரும் வராதுங்க.
அது மட்டும் தானா? ஆடையாபரண பிரார்த்தனையா?
பல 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 பலங்குதுங்க.
ஆற பல பலன்னு அழகாய் பூஜங்கள் துண்ணு, பல பல பலன்னு அழகாய் பூஜங்கள் துண்ணு, அன்புடனே வந்து சகதேவர் அன்புடனே அன்புடனே சபா.
குடுமா கூடாதா, குடுமா கூடாதா,
அப்படி இருந்தாலும்
இருங்க ஏங்க முருகாஜரா, என்ன தலையாடிக்கிற?
ஐயா
வாங்க வா
வரவாப்பா,
பாப்பா, என்ன என்ன சொல்லிக்கிற நீ பாட்டு தலையாட்டிக்கிறா?
ஏதோ சொல்றாரு மாமான்னு நினச்சிக்கணும், மச்சான் கேட்டுக்கிறேன்.
என்ன கேட்க பாரு நீ?
இல்லை கூடுமா கூடாதா கோவிந்தா கோபாலா அப்படின்றிய, எதை விட எதை கூட்டுறது, எதை விட எதை சேர்க்கறது, அது எனக்கு தெரியும்.
சேகர்த்த ஓ ஓ இவ்வளோ சொல்ல பதவி கொடுக்குறியாவா?
ஆ
அதனால விவரமா
இதில் எடுத்து போய் அதில் கூட்டணுமா, அதில் எடுத்து போய் இதில் கூட்டணுமா, அது எனக்கு தெரியல.
தெரியல, அதை கேக்குற கூடுமா கூடாதா என்ன
ஆ அது கேட்குறேன். அது கூடுமா கூடாதுன்னா இன்னும் வந்து எதை ஒன்று கூட்டணும், அது சந்தேகம்.
அப்படின்னு கேக்குற. எப்படின்னா எனக்கு கல்யாணம் செய்தாங்க.
ஆ ஆ உனக்கு கல்யாணம் பண்ணாங்க. ஆ என்ன ஊரு?
ஆமா, என் ஊரு நான் ஊரு இளநகர், உத்திரமேரூர் பக்கத்துல.
இளநகர். ஆ
எங்க மாமியார் வீடு என்ன ஊரு?
என்ன ஊரு?
பக்கத்திலேயே தான்.
நேற்று பார்க்கமா?
நேத்து பார்க்க இல்லப்பா, பக்கத்திலேயே மேல்மா.
ஆ ஆ மேல்மா. ஆ ஆ
அங்கிருந்து அவர் மேல்மாவில் இருந்தார் எங்க மாமனார்.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ ஆ
கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணிட்டு புது மரும் புள்ளியாச்சா இங்கிருந்து மாமியார் வீட்டுக்கு போனேன் நான்.
அதே நீ மறுபிள்ளை வந்து மாமியார் வீட்டுக்கு போகிறல்ல.
ஆமா, மாமியார் வீட்டுக்கு போன உடனே மாமியார் என்ன செய்தாங்க, 2 நாள் சமைச்சு போட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ நல்லா நல்லா மாப்பிள்ளை வந்துக்கிறாரு, புது மறு பிள்ளை மறு பண்ணுறதுக்கு நல்லா குஞ்சு கிஞ்சி ஆச்சு போட்டு நல்லா இட்லி ருப்பி மாவு சுட்டு போட்டாங்களா?
நல்லா சமைச்சாங்க. ஏம்பா அது என்னவா இட்லி ருப்பி மாவு சுட்டு போடுவாங்களா?
அது சுட்டு போட்டாங்களா புது மறு பிள்ளைக்கு?
அப்படி இல்லப்பா, மாவு எடுத்து இட்லி ஊத்தி போட்டாங்கன்னு சொல்லுப்பா.
எது விதமா? ஆ அட மாவு ருப்பி இட்லி சுட்டு போட்டாங்களா? அட நீ சொல்ல எனக்கு சந்தோஷம் வந்துச்சுப்பா.
2 நாள் செய்தாங்க.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இல்லை எனக்கு தெரியல எனக்கு.
2 நாள் செய்தாங்க.
ஆ ஆ ஆ
3ஆம் நாள் ஓட்டு இருந்த காய்கறி பதார்த்தம் மொத்தம் காலி ஆகி போச்சு.
மொத்த காலையை போச்சு, புது மறுபிள்ளை மொத்தம் ஆகி போட்டாங்க.
காலி ஆகி போச்சே, மாப்பிள்ளை வந்துட்டாரு, காய்கறி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தாங்க, சந்தைக்கு போகணுமே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சந்தைக்கு போனால் தான் காய்கறி வாங்கியாத்தியா?
சந்தைக்கு போகணும். அதுக்கு முன்ன சந்தைக்கு போனால் தான் வாங்கிடலாம்.
ஆ ஆமாம்.
இப்போதான் நான் தெருமாலியே நடமாட வண்டியாக போச்சு.
மார்க்கெட் ஆச்சு, மார்க்கெட்டுக்கு போய் கடையில் வாங்கினாங்க. கடையில் வாங்கி இப்போ எல்லாம் இதில் வருது, டெம்போ அதில் வருது, குட்டியானில் வருது, குட்டியானை ஆட்டோவில் வருது.
டெம்போவில் வந்து வாயில தூணு சொல்றது இல்லை, மொத்தம் அலோன்ஸ் பண்ணி போறாங்க.
நம்மளாவது ஆகி போ கத்தி இந்த கண்ணு ரத்தம் செத்து கை காலெல்லாம் ஆட்டம் குத்து போகுது.
ஆ ஆ ஆமா.
ஆனால் இந்த வண்டி எடுத்து வந்து நல்லா வந்து அதை இறக்கி வச்சுட்டு ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அது பாட்டுன்னு கத்திரிக்காய் முருங்கைக்காய் வாழைக்காய் பீட்ரூட்டு பீட்ரூட்டு வாம்மா வாம்மா அரை கிலோ 20 ரூபா, அரை கிலோ 20 ரூபா, அரை கிலோ 20 ரூபா, வாங்க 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 வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா
ஆ அதான் அந்த வேலையை செய்யலாம் நீ.
அப்படி எங்கள் வீட்டு வந்துருவாங்க.
அதை போல நடமாட வண்டியா போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே யோசனை பண்ணிக்கிறாங்க மாமியார்.
அதுக்கு முன்ன சந்தைக்கு போனாதான் சரின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போகணுமே அப்படின்னு மாமியார் யோசனை பண்ணிக்கிறாங்க. எங்க மாமனாரு கொஞ்சம் வயசானவர், அவர் இட்டு போக முடியாத அப்படின்னு எங்க மாமியார் கொஞ்சம் நீர் ஓட்டமா அறியாத்தா இருக்கும்.
ஐயோ ஐயோ, ஓ அவர் வயசான இட்டு போக முடியாது, இவங்க கொஞ்சம் ஆள் அடியாதவங்க இருப்பாங்களா? அட்டா சின்ன வயசு போலப்பா. ஆ ஆ ஆ ஆ
சரின்னு சொல்லிட்டு என்ன செய்தாங்க, மறுப்புள்ள மறுப்புள்ள சந்தைக்கு போய் வரலாம் வரியான்னாங்க.
அப்படின்னு மாமனாரை விட்டுட்டு ஒன்றுக்காரங்க மறும் பிள்ளையா. ஆ நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன், மாமியார் கூப்பிடுறாங்கன்னா போவாது நிக்க முடியுமா?
ஆ ஆ அது எப்படி புது மாமியாராச்சு?
புது மாமியார் ஆளு கொஞ்சம் நீர் ஓட்டமாக்குறாங்களே, எங்க சம்சாரம் அது கொஞ்சம் அப்படியே பெத்தியாடுற நல்லா இருக்காது.
அவங்க வர நல்லா மாடி தாட்டமாக பொருத்தமாக்குறாங்கன்ற. ஆ சும்மா சப்பாடு மாதிரி கிடக்காது.
மாமியாரை பார்த்து தான் நான் கல்யாணம் பண்ணிக்கினேன்.
அடாப்பா, எல்லாம் கல்யாணம் பண்ண பார்த்தா கல்யாணம் பண்ணவங்க பார்த்தா மாமியாரை பார்த்து கல்யாணம் பண்ண ஆசாமி யாருன்னா நீ தான் போகுது.
ஆமா, நான் தான் சரின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போலாம் மறுப்பில்லைன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, நீ உங்கள் மாமியாரை சந்தைக்கு போகிறீங்க.
சரிதான் சொல்லிட்டு நானு எங்க மாமியாரும் சந்தைக்கு கிளம்பணும். என்ன ஊர்ல சந்தை?
ஆ,
உத்திரமேரூர் பக்கத்துலயே மானாமதி சந்தை.
மானாவதி சந்தைக்கு போகிறீங்க.
சந்தைக்கு போனோம்.
ஆ ஆ ஆ ஆ
சந்தைக்கு போயிட்டு காய்கறி வாங்கணும். காய்கறி வாங்கிட்டு கிளம்பலாம் வீட்டுக்குன்னு பார்த்தா அருமையான படம் ஒண்ணு போகுது.
ஆ படம், சினிமா படம்.
சினிமா.
என்ன படம்?
என்ன படம் தெரியுமா?
ஆ,
காதல் வாகனம்.
காதல்
என்ன படம்?
ஐயா மகாநகர் சார்.
என்ன படம்? என்ன படம் நான் சொன்னேன்?
காதல்
காதல் வாகனமா?
மாதாப்பேட்டை அண்ணா நகர் சொக்கலிங்கம் வசந்தி. இதோ காமணிக்கு 25 ரூபாயும் அகத்தியருக்கு 25 ரூபாயும் ஆக 50 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். அன்னாருக்கு நன்றி கடந்த வணக்கம் வணக்கம்.
அப்படியே மாமியாரோட சினிமா பார்க்கணும்னு ஆசையா தானே இருக்கா, மறுப்புல சினிமா பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ காதல் வாகனம், காதல் வாழ்க்கை கேள்விப்பட்டுக்கிறேன்.
என்ன படம்? காதல் வாகனம். ரெண்டு பேரும் போனோம். ஆமா,
அண்ணா நீ நம்ம காதல் கோட்டை கேள்விப்பட்டுக்கிறேன்.
காதல் வாகனமா படம்.
அண்ணா நீ காதல் வாகனன்றியா? ஆ ஆ ஆ மேட்னி ஷோ.
சரின்னு சொல்லிட்டு நானும் எங்க மாமியாரும் மேட்னி
ஆ ஆ ஆ ஆ வாங்கிக்கோங்க.
ரெண்டு பேரும் சினிமா பார்த்தோம். சினிமா பார்த்துட்டு காய்கறி வாங்கிக்கணுமா, கூடையில் வாங்கிக்கணும்.
கூடையில்.
கூடையில் வாங்கிக்கின்னு தூக்கின்னு நடந்தே போனோம்.
ஆ ஆ நடந்தே வரீங்க வீட்டுக்கு.
நடந்தே வந்த பாரு, வர வழியில அங்க தேட்டர் என்ன கிராமம் இருக்குது.
ஆ ஆ தேட்டர் இருக்குது மேல்மா பக்கத்தில். ஆ ஆ
அந்த தேட்டராண்ட ஒரு பாயடைஞ்ச மண்டபம்,
ஒரு பழைய மண்டபம், பழைய மண்டபம்.
பழைய மண்டபம்.
ஆ ஆ ஆ வீட்டு போச்சு, வாய் தெரியல எப்படி போகிறதுன்னு.
வந்துக்கிட்டே பாரு, போயிட்டு போச்சு, இருட்டி போச்சு, வழி தெரியல.
ஆ ஆ ஆ என்ன பண்ண போகிறோம்?
எங்க மாமியார் என்ன சொன்னாங்க, மறுப்புல மறுப்புல நம்ம வீட்டு போய் என்ன பண்ண போறோம், நம்ம இந்த மண்டபத்துல படுத்துட்டு போலாம் அப்படின்னு எங்க மாமியார் சொன்னாங்க.
ஆ புது மரும் பிள்ளை பார்த்து பொண்ணு கொடுத்துட்டு வீட்டை போய் என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறாங்க. என்னம்மா அநியாயம், என்னம்மா அக்கா நக்கு மாலிமாக்குது.
அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ கூடு இறக்கி எங்கே வச்சிங்க?
சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், கூடை இறக்கி வச்சோம். கீழே வச்சுட்டுமா, கீழே வச்சுட்டோம்.
கீழே வச்சிங்க. ஆ
அண்ணாண்ட எங்க மாமியார்,
கூடைக்கு அண்ணாண்ட மாமியார், கூடைக்கு என்னாண்ட நீ, நடு மரத்தில் கூட இருக்குது.
இன்னாண்ட நானு நானு நடு மையத்துல கூட இருக்குது.
ஆ
அப்படியே தூங்கினே இருந்துமா.
தூக்கி கேட்குறீங்க
நல்ல ஒரு நேரம் இருக்கும், 12-1 இருக்கும்பா.
நல்ல நேரத்துக்கெல்லாம். ஆ ஆ ஆ ஏன்னா நீ வந்து மாமியார் பார்த்து தானே பொண்ணு காட்டினா, மாமியார் சோக்குதுன்னா உள்ளத்தில் ஓடிங்குது, அது படம் ரீல் ஓடுற மாதிரியா?
அண்ணாத்தியே எனக்கு தூக்கம் வரல, புது மாப்பிள்ளையாச்சே. ஆமா, எனக்கு தூக்கம் வரல, கை காலெல்லாம் முறுக்கலாக்குது, என்னடா படுத்து அப்படின்னு யோசனை பண்ணுது பாரு.
ஆ என்ன பண்ணுறது, எப்படி செய்து? ஆ ஆ என்ன நீ இந்த கதை சொல்லும் போது அப்படி இவ்வளோ சிரிப்பு பொங்கு.
டக்குன்னு கிணறு கட்ட வரியா? ஆமா, உடனே என்ன பண்ண, அப்படியே டக்குன்னு அப்படி முறுக்கின்னு வேகமா என்ன செய்த, கூடுமா கூடாதா, கூடுமா கூடாதா?
ஆ முறுக்குன்னு அப்படியே. ஆ
அப்படின்னு
அப்படியே முறுக்குன்னு நீ அப்படியே தூக்கண்ணில் அப்படியே சொல்கிற மாதிரி கூடுமா கூடாதான்னு அப்படியே ஒரு சொல்கிறேன்.
ஒரு அப்படியே சொன்ன மாதிரி
ஆரோட்ட பண்ணலாம். ஆ அதை இது வீது போச்சு மாமியார் கதையெல்லாம்.
சொன்ன உடனே எங்க மாமியாரு மாமியார் காதல் வீழ்த்த என்னை விட அவங்க சாமர்த்தியசாலி அடங்குது.
அது நான் பத்தியா அவங்களுக்கு ரொம்ப நாளாக ஊ மேலே நீர் ஓட்டுமா கண்ணு ஓட்டுங்குது.
என் மேல ஒரு கண்ணோட்டம். ஆமா, அவங்க என்ன பண்ணாங்க, பட்டுனு
அடி ஆ ஏன்னா மாமனார் வயசானவராச்சே, மறுப்பிள்ளை நல்லாதுன்னு அவங்க என்ன சொன்னாங்க?
பட்டுன்னு அவங்க என்ன செய்தாங்க, பட்டுன்னு கூடியத்தா கூடிக்கோ, கூடியத்தா கூடிக்கோ, கூடுமா கூடாதா கோவிந்தா கோபாலா.
ஆ கொடு கூடாதோ கோவிந்தா கோபாலம் கொடு.
எங்க மாமியாரு கூடியத்தா கூடிக்கிட்டாங்க.
ஆ கூடையத்தான் கூடிக்கும்.
கூடியத்தா
என் நடுமத்தை கூட தானே அந்த கூடையத்தான் ரெண்டும் கூட்டிக்கும், ஒட்டிக்கும் ஒட்டிக்கும்.
அதை போல ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ.
ஆ
அது போல எங்க மாமியார் நானோடியும்.
அதனால் ஒட்டி ஒட்டி கூடிங்க. அதனால தான் கூடுமா கூடாதா கோவிந்தா கோபால சொல்கிறதா.
அதுக்கு தான் இந்த கேட்கறதுக்கு வந்தீங்க நீங்க.
அடா வாங்க.
ஐயா.